வேறு ஒன்று உணர்கிறார்கள் இருக்கும் நிற்குமா?
தமிழ் சங்கம் சேர்வீரே என்னும் அவன் உறைவிடமா ஆதலினார்.
முன்பு பின்பு உணர கேட்டு அப்பொழுது இப்பொழுது எம்மனோரால் இயல்பதற்கெதிரே யாரும் செப்பரும் குணத்து ராமன் திருமுக செல்வி நோக்கி ஒப்பதே முன்பு பின்பு
புதுக்கோட்டையில் கம்பன் கழகத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா பத்து நாட்கள் நடைபெறும் விழாவானது இரண்டாம் நாள் துவக்கமாக புதுக்கோட்டை நகர்மன்ற வளாகம் கம்பன் இசை அரங்கில் ஐம்பது இசை கலைஞர்கள் கம்பனை போற்றும் விதமாக கம்பனின் ஐம்பது பாடல்கள் பாடினர். அரங்கத்திற்கு வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு டாக்டர் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் மாநில தலைவர் இளமுருகு முத்து தலைமை வகித்தார். விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் விழா குழு உறுப்பினரான அனுராதா சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நிகழ்வாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் புகழேந்தி தலைமையில் பல்பணி அரங்கத்தில் கம்பனின் சிறப்புகள் பற்றி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு சாதனைகளை புரிந்த திருப்பூர் கம்பன் கழக தலைவரான ராமராஜ் காட்டன் நாகராஜனுக்கு கம்பன் மாமணி விருதும், தஞ்சாவூரைச் சேர்ந்த கலைமாமணி முனைவர் மருத்துவர் நரேந்திரனுக்கு இலக்கிய மாமணி விருதும், சென்னையைச் சேர்ந்த சேவாலயா முரளிதரன், அறந்தாங்கி சமூக நல அறக்கட்டளை கராத்தே பிரதர்ஸின் நிறுவனமான வழக்கறிஞர் சரவணன் ஆகியோருக்கு சேவை மாமணி விருதும், மாதங்கி டிரேடர்ஸ் ஆறுமுகம், தமிழ்நாடு அரசு வணிக நல வாரியத்தின் உறுப்பினரான காமராஜ் ஆகியோருக்கு கம்பன் பணிவள்ளல் விருதும் புதுக்கோட்டை கம்பன் கழக தலைவர் ராமச்சந்திரன் முன்னிலை வகித்து இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சாதனைகளை புரிந்த அனைவருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. பத்து நாட்கள் நடைபெறும் கம்பன் பெருவிழாவில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர்.
கம்பன் கழக இணைச் செயலாளர் முனைவர் முருகையன் நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். புதுக்கோட்டை கம்பன் கழக செயலாளர் புதுகை பாரதி மற்றும் குழுவினர் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
அவன் ராமன் எதிர்பார்த்த அனைத்தையும் அவளை கண்டேன், என் கண்களால் கண்டேன், அவள் கற்புக்கு அணி கற்பணிந்து கொண்டு கற்புக்கு அணியாளை அணிந்தவளாய் அவள் இருக்கிறாள் என்ற வார்த்தையை அவன் ராமன் எதிர்பார்க்காத பொழுதே அவன் சொல்லிய அந்த ஒரு ஒரு வார்த்தை தான் இந்த சொல் சுவைதான் கம்பன். அந்த சுவைதான் இன்றும் கம்பராமாயணத்தை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. கம்பனை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்று நினைத்தேன். கம்பனை கவி சக்கரவர்த்தி என்கிறோம். கம்பனை ஒரு படி மேல் பாரதி கூறுகிறான், வள்ளுவனையும் கம்பனையும் கொடுத்து வான் புகழ்ந்த தமிழ்நாடு என்கிறார். இவ்வளவு சிறப்பு கொண்ட கம்பன் எவ்வளவோ பாடல்களை எழுதியிருக்கிறான். ஆனாலும் கம்பராமாயணத்தை தான் நாம் போற்றுகிறோம். கம்பராமாயணம் வால்மீகி ராமாயணத்தின் ஒரு தழுவல் தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கம்பன் எதற்காக வால்மீகி ராமாயணத்தை தழுவி இந்த ராமாயணத்தை எழுத வேண்டும் என்று? கம்பராமாயணம் வால்மீகி ராமாயணத்திலிருந்து சிற்று சிறிது மாறுபட்டது. நமது தமிழர் பண்பாடோடு இயந்து எழுதப்பட்டது. அதனால்தான் நமது ஒழுக்க நெறிமுறைகள், அடிப்படை தனிமனித ஒழுக்கம், தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. ராமன் வனவாசம் செல் என்று சொன்ன போதும் மலர்ந்த தாமரை போல் இருந்தான் என்று சொன்னார்கள். அவன் மலர்ந்த தாமரை போல அல்ல, அன்றலர்ந்த மலர் போல் இருந்தான், மலர் போல் இருந்தான் என்று கூறினால் அது கவிஞன். அன்று மலர்ந்த மலர் போல் இருக்கிறது இருந்தான் என்று சொன்னான், அதுதான் கம்பன். எந்த வித விதமும் யோசிக்காமல் தந்தை சொல்லிவிட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக பதினாலு ஆண்டுகள் வனவாசம் இருந்த ராமன், ஒரு மகன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தந்தையின் வார்த்தைக்கு எப்படி மதிப்பளிக்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை நம்மளுக்கு போதிக்கிறது. தந்தை சொல் கேட்டு கெட்டு போனவன் யாரும் இல்லை. ராமன் வனவாசம் சென்றிருக்கலாம், ஆனால் காலத்தால் அழிக்க முடியாமல் நிற்கிறான். ஒரு உதாரண புருஷனாக நிற்கிறான். அதுதான் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று அவன் கேட்டதனால்தான். சகோதரத்துவம், நாம் சகோதரத்துவத்தை எடுத்துக்கொண்டால் லக்குவணன், பரதன், சத்ருக்கன், என் ராமனுமே கூட தூங்காமல் கூட தன் சகோதரனை அப்படி பார்த்து கொண்ட இலக்குவணன் இன்று உயர்ந்து நிற்கிறான். இந்த சகோதரத்துவத்திற்கு இவர்கள் நால்வரே போதும்.